சாதம் ஒரு மணி நேரம் ஊறி அரிசி ஊறிட்டு அதை பற்ற வச்சு விட்டாச்சு. இன்றைக்கி கொத்தரங்காய் சாம்பார். இதை பாருங்க, கத்திரிக்காய் போட்டேன், இது வெங்காயம், பச்சை மிளகா. இந்த அடுப்பையும் பற்ற வச்சுக்கலாம்.
என்னோட ரூம் ரொம்ப குறும்புக்காரன். நேற்று பார்ட்டில எல்லா நூறு எல்லாருமே
இதை பாருங்க, கத்திரிக்காய், கொத்தரங்காய், சாம்பார், தக்காளி, பருப்பு வெந்துருச்சு. இந்த கொத்தரங்காய் இதை வறுக்கும் போது போட்டு வறுத்தரலாம். தக்காளி பருப்போட வைப்பேன், மறந்துட்டு வச்சுட்டேன். அதனால தனியாக நறுக்கி வச்சுருக்கேன். பருப்பு வந்துருச்சு. சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். இன்னைக்கு சண்டே இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. காலையில் பூரி கிழங்கு பண்ணணும், எண்ணெய் ஐட்டம், அதனால் கொஞ்சம் லேட். கொத்தரங்காயை போட்டுடலாங்க. இதை முடிச்சுட்டு சாம்பார் அடுப்பில் வச்சுட்டு கொத்தரங்காயை வறுத்து போட்டதும் உருளைக்கிழங்கு தாளிச்சிடலாம். பெருங்காயம் ஒரு கட்டி, கொத்தரங்காய் நல்லா எண்ணெயில் வேகணும். வெந்தால் தான் பருப்பில் கூட கரெக்டாக இருக்கும். சாதம் மாதிரி இருக்குது பாருங்க அடுப்பில். பெருங்காயம், தக்காளி இதில் போட்டு இதில் கொட்டிடலாம். பருப்பு எடுத்து ஊற்றிடலாம். பருப்பு எடுத்து ஊற்றலாங்க. இல்லை கொத்தரங்காய் வேகப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொத்தரங்காய் நாழியாகும், அதனால் கொத்தரங்காயை வேக வச்சுப்போம். தண்ணி ஊற்றி பருப்பு குழவா இருக்குது, அதனால கொஞ்சம் நேரம் தூக்கி இதில் ஊற்றிட்டா கத்திரிக்காய் ஒரு ஆவியில் வெந்துடும். இப்போ இதிலே வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துச்சுன்னா தூக்கி ஊற்றி இதில் ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துச்சுன்னா தூக்கி அதில் கொட்டிடலாங்க. சாப்பாட்டுக்கு வடிதட்டு ரெடி, வடிக்கிற ஏனம் ரெடி. சாதத்தை ஒரு கிண்ட கிண்டிக்கலாம். சமயத்தில் உட்காராது, உட்காந்துருந்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாக்கா சீக்கிரம் குழம்பாயிடும். அதே மாதிரி அந்த அடுப்பில் உருளைக்கிழங்கு தாளிச்சிடலாங்க.
மூணு குழந்தைங்க இருக்காங்க. வேலை ஜாஸ்தி, நம்மளால முடியாத இதுக்கு கூட சொல்லுவாங்க. ஏன் நான் நினைக்கிறேன்னா, நாங்க எல்லாருமே ஒர்க்கிங், வீட்டுல எல்லாருமே ஒர்க்கிங். அவங்க வீட்டுல இருக்கிறனால
எண்ணெயை ஊற்றிக்கலாங்க. பூண்டெல்லாம் நசுக்கி வச்சுருக்கேன்.
அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்குங்கிறது. என்ன சார், நாங்க ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறோம். ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சாங்கன்னா ஈஸியா முடிஞ்சிடும்.
இதுக்கு வந்து தண்ணியே வேண்டாங்க, எண்ணெயிலே வெந்துடும்.
இருக்கிறனால நாங்க நாலு பேர் இருக்கோம். பசங்களும்
நல்லா கொதிக்குதா? கொத்தரங்காய் வந்து சீக்கிரம் வேகாதுங்க. கடுகு போடுறோம் பாருங்க. அடுத்தது ரெண்டு உளுத்தம் பருப்பு வெடிக்கட்டும். வெடிக்குது, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பூண்டு நசுக்கி வச்சுருக்கோம். பூண்டும் கருவேப்பிலையும் போட்டுடலாம்.
ப்ரொவிஷன்ஸ் வாங்குறதாகட்டும், ஒரு காய்கறி வாங்குறதாகட்டும், அத்தை கிட்ட இருந்தா நாங்க காசு வாங்கிட்டு வாங்குவோம்.
இல்லை, பூண்டை கழுவு. பூண்டு பொரிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. உருளைக்கிழங்கு போட்டுடலாம்.
அதில் கொஞ்சம் இருக்கிற தண்ணி உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டால் போதும். பத்து நிமிஷத்தில் உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடும். உப்பு மிளகாத்தூள் எல்லாமே போட்டுடலாம்.
ஆமாங்க.
அதுக்குள்ள அதுக்கான உப்பு, கொஞ்சம் காரப்பொடி, கொஞ்சம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, கொஞ்சமாக உப்பு போட்டாச்சுங்க. காரம் வேண்டியில்லை, கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு, துளியோண்டு காரத்தூள். இந்த குழம்பு மிளகாத்தூளே போகிறோம், இருந்தாலும் கொஞ்சமாக காரப்பொடி போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சாதம் கொஞ்சமாக போட்டால் போதும் போதும். ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது அதிக காரம் வேணாங்க. இப்போ எல்லாருமே காரம் சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. இப்போ வந்து அதை மூடி வச்சுட்டு அடுத்தது குழம்பு ரெடி பண்ணலாம்.
இதுக்கு இப்பவே ஒரு சொல்யூஷன் வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியா ஒரு பெட்டரா இன்னும் மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு.
கொத்தரங்காய் எடுத்து போட்டு சாம்பார் எடுத்து அடுப்பில் வச்சிடலாங்க. வந்து இது வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் இருந்ததுன்னா பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க. யாரோ வீடியோ பார்க்குறீங்க, லைவ் பார்க்குறீங்க, லைவ் பார்க்குற நீங்கள் லைக் போடுங்க.
ம் கேட்டுலாம் சாயங்காலம் எடுத்துப்போம்.
சாம்பார் பொடி போட்டுடலாங்க.
கேட்டு மட்டும் அன்னைக்கு சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கெல்லாம் வந்து வாங்கிட்டு.
மஞ்சத்தூள் கொஞ்சம், அடுத்தது சாம்பார் தூள் போட்டுடலாம். ஒன்றரை ஸ்பூன் போதும்.
அப்படி பண்ணும்போது என்ன பண்றாங்கன்னா, நான் பண்றேன், நான் உனக்காக இவ்வளோ பண்றேன், நான் வீட்டுக்காக இவ்வளோ பண்றேன் அப்படிங்கிறத ஷோ ஆஃப் பண்றாங்க.
போதுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தோடனே புளியை கரைச்சி ஊற்றிடலாம்.
அண்ட் ஆல்சோ அதை வச்சு என்ன பண்றாங்கன்னா, ஒரு கில்ட் கிரியேட் பண்ணி அவங்களுக்கு இன்னும் ஒரு இருக்க ஆல்ரெடி அவங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கு. இன்னுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. நான் வந்து இவ்வளவு பண்றேன்ல உனக்காக, நீ என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட பேச விட மாட்டேற, வெளியே போக விட மாட்டேற, டூர் போக விட மாட்டேற அப்படிங்கிற மாதிரி ஒரு கில்ட் கிரியேட் பண்றாங்க.
நான் ஒரு என்னோட லவ் வந்து த்ரூ அவுட் the journey ஃபுல்லா கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் அவளுக்கு நான் செய்யும் போது வந்து எனக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு.
பெருங்காயம் போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா புளியை ஊற்றிடலாம்.
வேற எதுக்கு ஊரு ஊரு போட போறது இல்லையே. ஃபுல்லா சொல்றேன்.
அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாத்திரம் விளக்கும் போது எங்க மாமாக்கு, எங்க அம்மாக்கு, எங்க அப்பாக்கு நான் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன், அவன் தூங்கிட்டு இருக்கா.
கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் போடலாம். என்கிட்ட இன்னைக்கு கொத்தமல்லி தழை இருக்குது.
ரியாலிட்டியில அவங்களுக்கு சௌரியங்கிறது வீட்டுக்கு ஒரு மெய்டு இருந்தா போதும். இந்த மாதிரி நான் பண்றதே வந்து எனக்கு லைக் எந்திரிச்சு வரும்போது காலையில எந்திரிச்சு வரும்போது எனக்கு வந்து நிறைய டைம் சொல்றது என்னன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அவருக்கு.
கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடுறேங்க, சாம்பார் நல்லாயிருக்கும்.
எனக்கு நீ இவ்வளவு செய்யற அப்படின்னு சொல்லி என்ன ஒரு ஹக் பண்ணுவான். சீரியஸா அது எனக்கு பிடிக்கும். நீங்க
உருளைக்கிழங்கு பிரட்டி விட்டுடலாம்.
அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய வசதியை செஞ்சு வச்சுட்டு அதை அவங்க மகிழ்ச்சி அதை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க.
அது இருந்தது சார். எப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு மேபி ஒரு ஒன் இயர் ஆகுற வரைக்கும் அது நல்லாவே இருந்தது.
எண்ணெயில் வெந்துடும் அது.
அந்த லவ் என்னால ஃபீல் பண்ண முடியும். இப்போ வந்து அவங்க சொன்ன மாதிரி எனக்கு த்ரீ டு ஃபைவ் தேர்ட்டி shift இருக்கு.
சாதம் நுரை வருது பார்த்தீங்களா? இந்த நுரையெல்லாம் அப்படியே வழித்து எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், சாதம் அது பாட்டுக்கு மவுராது.
நான் தூங்குவேன். மார்னிங் எழுந்திரிச்சு அவங்க வீட்டு வேலை செஞ்சுட்டு அவங்க ஆஃபீஸ் கிளம்பிடுவாங்க.
அவ்வளோதான், அது பாட்டுக்கு கொதிக்குங்க.
இப்போ ரெண்டு பேருக்குமே இப்போ நாங்க ரெண்டு பேரும் ஸ்பேஸ் வந்து ரொம்ப குறைஞ்சிச்சு.
சாம்பார் கொதி வரட்டும். மொத்தத்தில் சமையல் வந்து
முன்ன வந்து அவங்க அவங்க சொன்ன மாதிரி பாத்திரம் விளக்கும் போது நான் சமைக்க போவேன், ரெண்டு பேருமே பாத்திரம் விளக்குவேன், அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம்.
முக்கால் மணி நேரம்தான். சாம்பார், ரசம், பொரியல், சாப்பாடு எல்லாமே முடிச்சிடலாம்.
ஆனா இப்போ வந்து அப்படி பண்ண முடியல. ஏன்னா நான் தூங்குறதுக்கு ஒன் ஒன் தேர்ட்டி
கொதி வருது பாருங்க.
மாறி போச்சு. நீங்க தூங்கும்போது அவர் கிளம்பி போறாரு, அவர் தூங்கும்போது நீங்க
மெய்டு இருந்தா அந்த ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் அவங்க அந்த வேலை செஞ்சுட்டா என்னோட மைண்ட் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கும். எங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் இன்னும் அந்யோன்யம் இருக்கும் அப்படிங்கறத நான் ஃபீல் பண்றேன்.
பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க.
இப்ப என் கூட இருக்கிறதா எனக்கு மகிழ்ச்சி. அதுக்குண்டான சூழ்நிலை உருவாக்குங்க.
உப்பு, புளி, காரம் கரெக்டாக போட்டோம்னா சாம்பார் சூப்பராக இருக்குங்க.
ஃபினான்சியல் அவங்களுக்கு ஒரு மந்த்லி இவ்வளோ அது நம்ம அதெல்லாம் ஒரு சேஃப்டியா இருக்கலாம், அது நமக்கு ஒரு சேவிங்ஸா இருக்கும்னு சொல்றாங்க.
சாதம் கொதிக்குது பார்த்தீங்களா?
ஃபினான்ஸ் தான் முக்கியமான காரணம். இது இந்த தமிழ் குடும்பங்கள், அதாவது ஒரு வேலையாள வைக்கிறதுக்கு ஒரு ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் இருக்கு இல்லையா?
சாதம் கொதி வந்ததும் சிம்மில் வச்சுட்டா ஒரு டென் மினிட்ஸ் சாதம் ரெடி ஆகிடும்.
அதை மேனேஜ் பண்ணக்கூடியதை நோக்கி அவர் அனுபவம் நினைக்கிறீங்களா, இல்ல அந்த பணத்தை செக்யூரா கையில வச்சுக்கணும், அது பெட்டர் நினைக்கிறீங்களா?
அதே போல் உருளைக்கிழங்கும் பத்து நிமிஷம்.
இப்ப சென்னையோட வந்து ஒரு மெயிடோட வேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் டு எயிட் தௌசண்ட்.
அடுத்தது சாம்பார் லாஸ்ட்டாக அது ஒரு பத்து நிமிஷம். இப்போ தான் கொதி வந்துட்டு பார்த்தீங்களா? இப்போ நாம் கொஞ்சம் அடுப்பை சிம் பண்ணிக்கலாம்.
நான் இருக்க ஏரியால அந்த ரேஞ்சில் தான் அவங்க கிடைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு மந்த்துக்கு மினிமமா ஒரு ஃபோர் தௌசண்ட் நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா இயருக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி
அது ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சுட்டு ஒரு நல்ல வெக்கேஷன் வந்து அவங்க பிளான் பண்ணலாம் சார். இந்த வெக்கேஷன் எதுக்காக? ரெண்டு பேரும் ஒர்க் பண்றோம் சார். ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ல இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை இருக்கு, ஒன்றரை வயசு குழந்தை. நெருக்கடி. ஆமா சார். இந்த நெருக்கடி ஏன் வருது சார்? இந்த நெருக்கடி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒர்க் பண்றோம், அந்த ஸ்ட்ரெஸ்னால தான் சார் வரும்.
ரெண்டு பேரும் அந்த ஒர்க்கையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் சேர்த்து பார்த்துக்கிட்டு அதுல மனப்பிரச்சனைகள் வரப்ப சண்டை போட்டுக்கிட்டு அதுல வர ஒரு நெருக்கடி இருக்குல்ல, இதை சரி பண்ண ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி வெக்கேஷன் போறதுக்கு பேசாம ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து ஒரு மெயில வச்சுட்டோம்னா வருஷம் முழுக்கையும் சந்தோஷமா இருந்து போயிடலாமே.
சாதம் கொதி வந்து விட்டது.
இதுக்கு ஒரு செலவு பண்ணிதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமா சார், கண்டிப்பா. இப்போ என்னோட ஃபேமிலியில பாத்தீங்கன்னா நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் ஒர்க்கிங். நம்ம கரியர் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு ஒர்க் வந்து மினிமலா இருக்கும்.
கொதி வந்துருச்சா?
நைன் டு ஃபைவ் ஷிஃப்ட் நம்ம கரெக்டா க்ளோஸ் பண்ணிடலாம்.
அடுப்பை சிம்மில் வச்சிடலாம் பாருங்க.
நம்ம ஜஸ்ட் ஒரு எக்ஸிக்யூட்டிவா தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். பட் இயர்ஸ் போக போக என்ன ஆகும்னா நம்மளோட ரோலுமே வந்துட்டு ஹையர்ல போகும், ஒர்க் லோட் வந்து ஹெவியா ஆகும்.
உருளைக்கிழங்க பிரட்டி விட்டுடலாங்க.
இப்போ நான் வந்து எய்மா இருக்கேன்னா என்னோட ஒர்க் வந்து டில் லெவன் ஓ கிளாக், நான் டென் லாகின் பண்ணிட்டேன்னா டில் லெவன் ஓ கிளாக் வரைக்கும் என்னுடைய ஒர்க் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்கும்.
இந்த எண்ணெயே போகிறோம்.
ஸோ இந்த டைம்ல வந்து ரெண்டு கிட்ஸும் வச்சுட்டு வித்தவுட் எனி ஹெல்ப் என்னால மேனேஜ் பண்ணவே முடியாது.
ஆக்சுவலா ரெண்டு பேருமே கெரியர்ல முன்னேறணும். அப்ப அடுத்த லெவலுக்கு நீங்க முன்னேறணும்னா வீட்டுல உங்களுடைய பணிச்சுமையை குறைப்பதற்கு ஒரு ஆஹ், வேலைக்கு இருக்கிறது தானே சரி.
சாதம் சிம்மில் வச்சுட்டேன், நல்லா கொதிக்குது பாருங்க. சாம்பாரும் கொதிக்குது.
ஆக்சுவலா எப்படி ஆகுதுன்னா,
மூணு அடுப்பையும் வச்சு வேலை கிடகிடன்னு முடிச்சிடலாங்க.
ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போது அந்த வெசல் வந்து அந்த ஃபேக்டரியில தான் இருக்கும். மறுபடியும் நான் தான் எடுத்து வைக்கணும்.
ஆனால் லைவ் போட்டு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, எல்லாம் ஆஃப் பாயிலில் இருக்குது.
நீங்க முதல்ல இந்த மாதிரியான ஸ்ட்ரிக்ட் ஆகுறது அதுதான் இந்த எக்ஸாம்பிள் உணவாக தான் பேசும்.
புளி எல்லாம் ரெடியாக கரைச்சி வச்சுட்டோம்னா சாம்பார் ரெடி.
சார், நம்ம வந்து ஒரு விமனா வந்துட்டு நம்ம வேலைக்கு போகணும்னு ஃபர்ஸ்ட் நினைக்கிறது ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபேமிலி உயர்த்தணும்னு நினைக்கிறோம்.
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லார் வீட்லேயும் வேலை சரியாக இருக்கும். குளிச்சு துவைச்சி காய வச்சு பசங்களுக்கெல்லாம் தலைக்கு ஊற்றி விட்டு
நிம்மதியாவும் ஒரு டைம் ஃப்ரீயாவும் இருந்து வாழ்க்கையை வாழ்றதுக்கு அந்த ஒரு நாலாயிரம்ல இருந்து பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றது தப்பே இல்லை சார்.
எல்லா வேலையும் முடிப்பீங்க. பிஸியாக இருக்கிற நேரம் இன்னைக்கு.
வாழ்க்கையில நம்ம எவ்வளவோ தேவையில்லாத செலவுகள் டே டு டே லைஃப்ல பண்ணிட்டு தான் இருக்கோம்.
அதனால் எங்கள் வீட்லேயும் பிஸி தாங்க.
அப்படி இருக்கும்போது அந்த நாலாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் வெளியே ஆயிடாது.
நாங்கள் சைவங்கிறதுனால அசைவமே காட்ட முடியல, கோச்சிக்காதீங்க.
ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணுமா?
எங்கள் வீட்டில் எப்போதுமே சைவ சாப்பாடு தாங்க.
இவங்க எப்படி நம்மளை பாத்துக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்மளையும் யாராவது பாத்துக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை.
ஓகே,
அந்த நீடட் தான்.
பார்த்தீங்களா? அடி பிடிக்காம நம்ம அப்பப்போ திராவி விட்டோம்னா போதும், சாம்பார் நல்ல வாசனையாக இருக்குங்க.
ஒரு வேலை வேணும், இதெல்லாம் வேணாம்னு சொல்றாங்கன்னா இப்போ மேக்ஸிமம் ஒரு பர்சன் எப்படி பாக்குறாங்கன்னா, இவங்களால மெய்டு வச்சுக்க முடியாதுன்னு சொல்றாங்க, அப்ப டிஷ் வாஷருக்கு போகணும்.
அடி பிடிக்க விட்டிங்க அவ்வளோதான், தூக்கி ஊற்றிட வேண்டியதுதான் குழம்ப.
ரெண்டு எலக்ட்ரானிக்ஸ் எதுக்கு தேடி போக ஆரம்பிக்கிறோம். இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயே மாத்திரை நிறைய பேர் இருக்காங்க.
திரும்ப பருப்பு வேக வச்சு திரும்ப அது வந்து காயெல்லாம் வேக வச்சு அதுக்கப்புறம் தான் சாம்பார் ரெடி பண்ண முடியும்.
இப்போ ரோபோ வேக்யூம் நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாம் டிஷ் வாஷர் ரோபோ வேக்யூம் வந்து நம்ம வீட்டுல நிறைய யூசேஜ் கிடையாது.
தயவு செஞ்சு
ஆக்சுவலா இந்த வீட்டுக்கு தெய்வம் வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வைக்கக்கூடாதுன்னு சொன்னா இந்த செலவு
சாம்பார் வச்சிங்கன்னா கிட்டக்கே இருந்து எல்லாம் உட்காந்து உட்காந்து ஏஞ்சி வந்து திராவி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வீணாக போயிடும். சாதம் பாருங்கள், சிம்மில் வச்சுட்டேன், அது பாட்டு கொதிக்குது பாருங்க. அது பாட்டுக்கு கொதிக்கும். வெந்த அப்புறம் மவுந்து கொட்டுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம பார்த்து வடிச்சிட வேண்டியதுதான். எதுவுமே ரிஸ்க்கான வேலை இல்லைங்க. வேலையை நம்ம வேலையாக நினைக்கலைன்னா ஈஸியாக போயிடும்.
கண்ணு பார்த்தா கை வேலை செய்யும்பாங்க. அதே போல் கண்ணுக்கு தகுந்த மாதிரி புளியை எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மிளகாத்தூள். லைக் போடுங்க, லைக் லைக் பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்க.
பைக்ல வேகமா நேரா போயிட்டு ஆகாயத்துல மட்டும் வந்து மூடிட்டு.
நுரைய எடுத்துட்டிங்கன்னா கொதிக்கிறது நல்லா தெரியும். பாருங்க, அது பாட்டுக்கு கொதிக்குங்க. லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க,
எக்ஸ்ட்ராடனரி தான் வேணும். அப்போ ஹர்ஷா காரத்துக்கும் புதுசு போல இருக்கும்.
ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க.
இது ஆர்டினரி இல்ல, எக்ஸ்ட்ராடினரி. இது போல குட்டீஸ் இருந்தா ஆன்டி ஸ்கிராச் டைல்ஸ் தான் போடணும். அதே சமயம் வீட்டுல வயசானவங்க இருந்தா ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் தான் போடணும். எல்லாத்துக்கும் மேல நம்ம பட்ஜெட்ல இருக்கணும். புரிஞ்சுதா? ஹர்ஷா டைல்ஸ் இருந்தா போதும். Anti scratch, anti aging, anti skid, reasonable price. Harsha tiles. இது ஆர்டினரி இல்ல,
எக்ஸ்ட்ராடினரி. என்னது டைம் இல்லையா? ஃபோன் பேச டைம் இல்ல, ஃபேமிலி டின்னர் டைம் இல்ல, ஷாப்பிங் டேட்டிங் மீட்டிங்
சாம்பாருக்கு உப்பு போடலிங்க. புளி ஊற்றும் போது உப்பு போடலாம்.
G T holiday.
கிழங்கு ஒரு பத்தை பற்றி விட்டுடலாங்க.
Vitamin E ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த டீடாக்ஸ் செய்யப்பட்ட புதிய சத்துக்களாக சமைச்சா.
அப்படியே நீங்கள் கரண்டியாலே ஒரு குத்தி பார்த்தீங்கன்னா வெந்து போச்சுங்கிறது கரெக்டாக தெரியும். வெந்துருச்சு கிழங்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ரோஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு இதில் இருந்துட்டால் போதும். அடுத்த இது திராவும் போது நிப்பாட்டிடலாம். அடுத்தது திராவும் போது நிப்பாட்டிடலாங்க. அது
World class technology, சாதாரண கட்டணம். The Eye Foundation கண் மருத்துவமனைகள். The Eye Foundation இருபத்தி ஐந்தாவது கிளை இப்போது சென்னை வடபழனி நெக்சஸ் விஜயம்மாள் எதிரில்.
ஆண்டி, காலையில எந்திரிக்கிறதே ரொம்ப டயர்டா இருக்கு. நீங்க மட்டும் எப்படி ஆண்டி இவ்ளோ எனர்ஜெட்டிக்காவும் அழகாவும் இருக்கீங்க? நான் சமையலுக்கு எண்ணெய் பதில் எஸ்கேஎம் பூர்ணா ரைஸ் பிரான் ஆயில் தான் யூஸ் பண்றேன்.
சாம்பாருக்கு உப்பு போட்டுடலாமா?
இதில் உள்ள ஒரிஜினால் கெட்ட கொலஸ்ட்ரால் குறைச்சு நல்ல கொலஸ்ட்ரால் அதிகப்படுத்தி இதயத்தை பாதுகாக்குது.
உப்பு போட்டாச்சுங்க.
இது ஒரு ஸ்பூன் சரும அழகை பாதுகாக்குது.
எஸ்கேஎம் பூர்ணா ரைஸ் பிரான் ஆயில்.
உப்பு போட்டாச்சு.
வாஷ் பண்ணிட்டாங்க.
புளி எடுத்து ஊற்றிட வேண்டியதாங்க.
அழுகையும் கரைகளையும் முழுசாவே போக்கும், துணிகளை புதுசா வச்சுக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல சோப்.
புளியை ஊற்றியாச்சு, அவ்வளோதான்.
எண்பதாயிரம் பாரம்பரிய மிக்க விருதுநகர் த்ரீ சமையல் நல்லெண்ணெய் பத்து ரூபாய்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும்.
தமிழ் மேட்ரிமோனில எக்கச்சக்க சாய்ஸ் இருக்கு. லட்சக்கணக்கான பொருட்கள் நம்ம தமிழ் மேட்ரிமோனி மூலமா கல்யாணம் நடந்துருக்கு.
இதுக்கு மேல என்ன வேணும்? தமிழர்களின் நம்பர் ஒன் சாய்ஸ் தமிழ் மேட்ரிமோனி.
சாதமும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், சாம்பாரும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அவ்வளோதான். உருளைக்கிழங்கு ஃப்ரை முடிஞ்சு போச்சு, வெந்து போய் உட்காருது. அவ்வளோதாங்க. இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. வெந்து போச்சுங்க. அவ்வளோதான், அது வேலை முடிஞ்சது. உருளைக்கிழங்கு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும். அது ஃப்ரை முடிஞ்சிருச்சு. அதை எடுத்துடலாம்.
ஐயோ, கேஸ் ஆஃப் பண்ண மறந்துட்டேனே.
அடுத்தது சாதம் ஒரு அஞ்சு நிமிஷம், சாம்பார் ஒரு அஞ்சு நிமிஷம்.
கிச்சன் வரைக்கும் போயிட்டீங்க, அதையும் என்ன மகிழ்ந்து அது சேனல் கூப்பிடுங்க.
இது சிம் பண்ணிட்டேன் அடுப்பை.
இவ்ளோ பண்ணிட்டீங்க,
சாம்பாரை சிம்மில் வச்சுட்டேங்க. இப்போ நீங்கள் வேணால் சொட்டு குழம்பு எடுத்து வாயில் ஊற்றி பாருங்கள், உப்பு உரப்பு போதுமான்ட்டு.
டாடா பிளே மொபைல் ஆப்ல எனக்கு பிடிச்ச சேனல்ஸ் எதை நான் பார்க்க போறேனோ அதை சூஸ் பண்ணி அதுக்கான காசை மட்டும் கட்டுங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ போட்டுக்கலாம்.
லிஃப்ட் வேலை செய்யல. எந்த ஃப்ளோர்? ஃபோர்த் ஃப்ளோர்ல இன்டர்வியூ இருக்கு.
உப்பு தாங்க பத்தலை.
ஆனா போக முடியாது. போக முடியும்.
இதெல்லாம் அரை உப்பு இருந்தால் தான் எல்லாருக்குமே தேவலாம். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம்.
சார், நீங்களா? இன்டர்வியூக்கு ரெடியா?
சம்மர் வந்தாச்சு. What's plan for this holiday?
கொஞ்சோண்டு உப்புங்க.
எங்க விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் சாதத்தை வடிச்சிட்டு சாம்பாரையும் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். சாதம் அது பாடு அது பாருங்க, அதில் டிஸ்டர்பே பண்ண வேண்டாம். அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கோம். நாம் அடுத்த வேலையை பார்க்கலாம்.
இப்போது வெறும் அறுபது ரூபாயில்.
New Domino's four cheese sourdough pizza. Four kinds of delicious cheese. Order now.
நுரை இருந்தால் தாங்க சாதம் மவுரும். அதனால் நுரையை எடுத்துட்டோம்னா சாதம் பாடு கொதிக்கும்.
டஸ்டியும் மழையும் டெய்லி பிராக்டிஸ் பண்ணி இப்படி ரேஷஸ் தான் வருது. நீ எவ்வளவு பிராக்டிஸ் பண்றியோ?
கொத்தரங்காய் சாம்பார்.
என்னடி?
Sunland refined sunflower oil powered by S N S Innovation Hub, Kovai, Virudhunagar three D Agmark நல்லெண்ணெய், Minmini diamonds, Arasan soap and washing powder, the Eye Foundation கண் மருத்துவமனைகள், மாக்னெட் ஃபுட்வேர் மற்றும் S K M Poorna rice bran oil தொடர்கிறது.
பொருளாதாரம் இருந்தும் வேண்டாம்னு நினைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலையை ரீசன் சொல்லுங்க.
சார், ரெண்டு பேர் வேலைக்கு போற இடத்துல நீங்க சொல்ற கான்செப்ட் கரெக்டா வருங்கிறது நான் ஒத்துக்கிறேன். ஒரு ஆள் சம்பாதிக்கிற இடத்துல வந்து எப்படி அது கரெக்டா இருக்கும் நீங்க வந்து சொல்ல வரீங்க?
சார், ஒரு ஆள் சம்பாதிச்சாலும் என் ஹஸ்பண்டோட சேலரி அஃபோர்டபுளா தான் சார் இருக்கு சார். மந்த்லி இப்ப நான்வெஜ் வாங்க போனாலே நம்ம ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறோம் சார். சார், எனக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ண முடியாதா?
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
ரெண்டாயிரத்துல ஒன்றும் ஆக போறது இல்லை.
பண்ண வேண்டியது.
சாதத்தை வடிச்சிட்டு சாம்பார் தாளிச்சுக்கலாம்.
இன்னைக்கு ஆகல, நான் எதிர்காலத்தை பார்த்து தான் சொன்னேன்.
நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் சாதாரண படம் பேசுவோம்.
கடுகு எடுத்து போட்டுக்கோங்க ரெடியாக.
கண்டிப்பா.
ஆடம்பரமா கல்யாணம் பண்ண பார்ப்பீங்களா? அதான் நல்லா இருக்கு, நல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி பண்ண பார்ப்பீங்களா? இல்ல சிம்பிளா பண்ணிடுங்க.
சார், ரொம்ப ஆடம்பரமா பண்ண மாட்டேன், சிம்பிளா பண்ண மாட்டேன், மாடரேட்டா பண்ணுவேன்.
மாப்பிள்ளை என்ன?
நான் கண்டிப்பா ஒரு முப்பது லட்சமா செலவாகும்.
அதுக்கு தயாரா இருக்கிறீங்க. மாசம் ரெண்டாயிரம் ரூபாய்.
சார், முப்பது லட்சம் ரூபாய்க்கு ரெண்டு லட்சம் ரெண்டாயிரம் ரூபாய் செஞ்சாதான் ஏற்கனவே முடியும்.
கடுகு போட்டலாம்.
முப்பது லட்சத்துக்கு
ரெண்டாயிரம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு சார் அந்த முப்பது லட்சம் வரும்.
அதனால சார் ஃபினான்சியல்
அதுதான்
கான்செப்ட்.
இல்ல இல்ல, அதே அவங்க உங்களை கலாய்க்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, நீ ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா சேர்த்துதான் முப்பது லட்சத்தை சேர்க்க போறியப்பா அப்படின்னு கேக்குறாங்க.
அதை நான் ரெண்டாயிரம் சேர்க்கறதும் கூட அவங்களுக்காக மட்டும்தான். எனக்காகவோ எனக்காக என் தனி மனிதனுக்காக கிடையாது, குடும்பத்துக்காக மட்டும்தான். இன்னைக்கு எனக்காக நான் வந்து வெளியில போய் ஒரு டீ கூட குடிக்க மாட்டேன்.
சாதம் வந்து வடித்து விட்டுடலாங்க.
சில டைம் எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, ஒருத்தங்க வேலை சொல் வேலை செய்யுங்கன்னு சொல்றது ஒரு மாதிரி இருக்கு சார்.
சாதம் வெந்துருச்சு, அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
லைக் அவங்க வீட்டுக்கு வர்றீங்க, நம்ம அவங்க சொன்ன பாயிண்ட் தான், நம்ம சாப்பிட்ட பிளேட்டை நம்ம கழுவாம இங்க கொடுக்கறதோட நான் நம்ம ஷேர் பண்ணி பண்றதுங்கிறது ஒரு கூச்சமா இல்லை நம்மளோட
அதாவது நீங்க சொல்லக்கூடிய நம்முடைய பர்சனல் இதை வந்து இன்னொருத்தர் அது ஒரு அன்கம்ஃபர்டபுளா
ஆஹ் அப்படி ஃபீல் ஆகுது சார். அது ஒரு மாதிரி ஆஹ் அது அப்படிதான் சார், லிட்டரலி அதான் ஃபீல் ஆகுது.
அடுத்த ஒரு அவமரியாதை செய்யற மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகேயா?
நான் எங்க அப்- எங்க அம்மாவை கேட்கறதாவே நினைச்சு நான் கேட்கிறேன். நான் ஒரு வேலை ஆள் எட்டு வச்சா மட்டும் எங்க அம்மா அதை பார்க்க மாட்டாங்க, அவங்க விட்டுருவாங்க நினைக்கிறீங்க?
பார்க்க மாட்டாங்க.
இல்ல.
இந்த பெருமையாவே பேசி அவங்க அவங்க அதை நேசிக்கிறாங்க, விரும்புறாங்கன்னு சொல்லி சொல்லி சொல்லியே உட்கார வைக்கிறது இருக்குல்ல.
ஆக்சுவலா இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொசைட்டி என்ன சொல்லும் அப்படிங்கிற தாட் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி. இப்ப நான் சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஸ்டேஜ்ல நான் வந்து வீடு துடைக்கிறதுக்கும் கூட்டுறதுக்கும் மட்டும் ஆள் போடலாம் அப்படின்னு சொன்னேன். அதை டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கேஷுவல் டாக்கா, ஏன்னா நம்ம உமன்ஸ் கிட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஆள் இருக்காங்களான்னு சொன்னோம்னா டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஆனா பசங்க கிட்ட கேட்டோம்னா, டேய் இப்படிதானே ஆரம்பிக்கும், அடுத்து வந்து பாத்திரம் கழுவுறது வேணும்பாங்க, அதுக்கப்புறம் வந்து குக்கிங் வேணும்பாங்க, இப்படியே போயிடும்டா அழுக்காதுடா அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ வந்து கடுகு போட்டு பொரிச்சு கொட்டிட்டா சமையல் வேலை ஓவர்.
சோ இந்த மாதிரி ஆஹ் இந்த ஜெனரேஷன்லயும் சில பீப்புள் இருக்கதான் செய்யறாங்க. சோ இது எப்படி அவங்க எல்லாம் கன்சிடர் பண்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் எதுக்குடா வேற ஆளு அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்லயே அவங்க அதை பாக்குறதுனாலதான் அவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது.
லைட்ரு
அதோட உண்மையான ப்ரெஷர் வந்து செய்யறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ஓகே, வேற என்ன உண்மையிலே கொஞ்சம் கொடுத்துறது வேணாங்க.
உண்மையான சொல்ல, டெய்லியும் நீங்க அந்த வேலை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு இடுப்பு வலிக்குதா, கால் வலிக்குதா, கை வலிக்குதா தெரியும்.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தரங்காய் கத்திரிக்காய் சாம்பார்,
உண்மையான அந்த வேலை கஷ்டம் சார். இப்ப எங்க வீட்டுல வர மெயின் அக்கா வந்து அந்த வேலை என்னால செய்ய முடியும், நான் டெய்லி செஞ்சவதான், என்னால முடியாததுனாலதான் அவங்கள வச்சிருக்கேன். அவங்க செய்யும் போது எனக்கு அந்த வலி எனக்கு தெரியும்.
கொத்தரங்காய் கத்திரிக்காய் சாம்பார் ரெடி. உங்கள் வீட்டில் என்ன சாம்பார்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
அதாவது என்னோட வீட்டுக்குள்ள இன்னொரு அயலார் அல்லது அயல் ஆள விடுறதுல எனக்கு விருப்பம் இல்லை.
அயலாம் அப்படின்னு நீங்க சொல்றது என்ன சொல்றீங்க?
இல்லை, நான் இல்லை, என் குடும்பம் ரத்தம் சம்பந்தம் இல்லாத ஒரு ஆளு தான் அயலான்னு சொல்றேன்.
சார், அவரு இதுல வந்து கம்யூனிட்டி பத்தி பேசுறாரு ஃபீல் ஆகுது.
No, இல்ல இல்ல சார், அது அப்படி.
சரி, இல்லைன்னா சந்தோஷம்.
அவங்க வேற ஜாதி, நானும் வேற ஜாதி தான். நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சோ அந்த மாதிரி வந்து அவங்க நினைக்கல இது வரைக்குமே.
ஓ ஓகே, ஓ கல்யாணமே ஜாதி மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா.
ஓகே
சோ அதனால அந்த மாதிரி அவங்க வந்து நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ஓகே. ஆனா ஏன் அப்புறம் அயலாரை அனுமதிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
குடும்பத்துக்குள்ள கான்ஃபிளிக்ஸ் இருக்கும் இல்ல, எல்லா எல்லாருமே அப்பா அம்மாக்குள்ளேயும் இருக்கு. ஆஹ் எனக்கும் எங்க அம்மாக்கும் இருக்கு.
எல்லாமே வந்து சாப்பிட்ட மாதிரிதான் எனக்கு தோணுது. இவங்க வந்து நம்ம தொடங்குற இடத்துல கூட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. அதாவது வீட்டு வேலைன்னா மனைவி பண்ணணும், அம்மா பண்ணணும், இல்ல மாமியார் பண்ணணும், வீட்டுல தங்கச்சி பண்ணணும், அக்கா பண்ணணும், நீங்க தான் பண்ணணும்.
சாம்பார் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன்.
வெளியில இருந்து எல்லாம் ஆளை கூட்டு வந்து பண்ணாதீங்க. நம்ம எங்க தொடங்கணுமோ அங்கேயே நீங்க கூட்டு வந்து நம்ம எல்லாம் செஞ்சு வைக்கிற மாதிரி தான் சார் எல்லாருமே வந்து
இல்ல இல்ல, நாங்க அப்படிலாம்
கடுகு பொரிஞ்சிருச்சு,
சாப்பிட்டு சொல்ற மாதிரி தான் எனக்கு
இல்ல எங்க எங்க பாட்டி, எங்க அம்மா அவங்க
அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாட்டி பாட்டி கொள்ளு பாட்டி மாமியாரு, அம்மா இப்படி தான் சார் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல சார், அதாவது அவங்களுக்கு அசௌகரியமான ஒரு இடத்துல இருந்து அவங்க கம்ஃபர்டபுள், அது சௌகரியமான இடத்துக்கு ஈஸியா வந்துட முடியும். ஆனா நாங்க ஆல்ரெடி சௌகரியமா இருந்தோம், எங்களை கூட்டிட்டு வர்றது கஷ்டம்ன்ற.
அதுதான் சொல்ல வராங்க அவங்க.
சாப்பாடு ரெடி.
அதுக்காக நீங்க சௌகரியமா இருந்தது யாராலன்னா அசௌகரியமாகவே காலம் முழுக்க உங்களுக்கு பணி செய்த பெண்களால.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். சாம்பார் ரெடிங்க.
இன்னைக்கு என்ன சொல்றீங்க, அந்த சௌகரியத்தை விட்டு கொடுக்க முடியாதுங்கிறீங்க.
வாழைக்காய், இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி.
அந்த சௌகரியத்தை அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுக்க முடியும். இந்த தலைமுறையை எப்படி வந்துட முடியும்ன்ற.
சாம்பார் ரெடி.
அப்ப இன்னும் எத்தனை தலைமுறை கடந்தா நீங்க எல்லாம் மாறுவீங்க சார்?
நான் என் தலைமுறை வரைக்கும் விட்டுருங்க, நாங்க ஜாலியா இருந்துக்கிறேன், என் பையனை வேணா பாத்துக்கங்க அப்படிங்கிறீங்க.
சாம்பார் சாதம் வடிச்சு விட்டாச்சு.
அதுதான் சார் சொல்லணும்.
சாப் சாம்பார் ரெடி,
அவ்வளவுதான்.
சார், ரோல் மாடலா வச்சுதான் ஒரு பையனும் பொண்ணும் வளர்றாங்க அவங்க வீட்டுலனா, அப்ப நாளைக்கு அந்த பையனும் வளர்ந்து அம்மா தான்
பொரியல் ரெடி.
அவன் நான் என்ன பண்றேன், விட்டு நீங்க அதுல வந்து என் தலைமுறை வரைக்கும் விட்டுருங்க, எங்க அப்பா பேசுறத நீங்க கேட்டீங்கல்ல,
பண்ணணும்னு சொல்லுவாங்க.
நாளை வீடியோவில் பார்க்கலாம்.
என் பையனை வேணா நீங்க வச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியல.
பாய்.
இந்த மெயில் வச்சுக்கிற விஷயத்துல இவங்களுக்கு சில மன உறுத்தல்கள், மன தடைகள்.